நல்லூர் C.S.I. ஜெயராஜ் அன்னபாக்கியம் கல்லூரியில் மகளிர் தின விழா கொண்டாட்டம் கோலாகலம்.
ஞானம், பயிர்ப்பு என்ற நான்கை கொடுத்துவிட்டு கல்வியை கொடுக்க மறுத்தார்கள், வாக்குரிமையை கொடுக்க மறுத்தார்கள், ஏன் வீட்டில் பேச்சுரிமையை கூட கொடுக்க மறுத்தார்கள்.
ஆலங்குளம் நல்லூர் C.S.I. ஜெயராஜ் அன்னபாக்கியம் கல்லூரியில் மகளிர் தின விழா கொண்டாட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு கல்லூரி செயலர் ஜேசு ஜெகன் தலைமை தாங்கினார். ஆலங்குளம் துணை காவல் கண்காணிப்பாளர் ஜெயபால் பர்னபாஸ் முன்னிலை வகித்தார். கல்லூரி முதல்வர் வில்சன் வரவேற்றார். நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் ஜோகனா தொகுப்புரையாற்றினார். ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், நெல்லை ஜான்ஸ் கல்லூரி நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலரும் உதவி பேராசிரியருமான பெலிக்ஸ் பிரான்சி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு மாணவிகளுக்கு மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்தனர். ஆலங்குளம் மதுவிலக்கு பிரிவு ஆய்வாளர் கபீர் தாசன், உதவி ஆய்வாளர் மாரியப்பன் ஆகியோர் போதை ஒழிப்பில் பெண்கள் பங்கு குறித்து பேசினர். இந்த விழாவில் கல்லூரி பேராசிரியர் மகாராணி எலிசபெத், அனிதா ஸ்வீட்லின், உதவி பேராசிரியர்கள் ஜெசிகால், செல்வகுமாரி, பிரிஸ்கில்லா உட்பட பலர் கலந்து கொண்டனர். மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. முன்னதாக மாணவிகள் போதைக்கு எதிரான விழிப்புணர்வு உறுதிமொழியை ஏற்றனர். இதற்கான ஏற்பாடுகளை கல்லூரி செயலர் ஜேசு ஜெகன், முதல்வர் வில்சன் மற்றும் பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள் செய்திருந்தனர்.